எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் ட்ரிபிள் சிக்ஸ் மந்த்ரா யூடியூப் சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல்களை ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்க போகிற ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருகிற அக்டோபர் இரண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டு மகாளய அமாவாசை திருநாள். இந்த புரட்டாசி மாத அமாவாசையை நாம் மகாளய பக்ஷ அமாவாசை அப்படின்னு சொல்றோம். அமாவாசைகளுக்கெல்லாம் தலையாய அமாவாசையாக வருவது இந்த மகாளயபட்ச அமாவாசை. பொதுவாக நம்மளுக்கு தெரியும், அமாவாசை நாட்களிலே பித்ரு தர்ப்பணம் செய்யணும், முன்னோர் வழிபாடு செய்யணும் அப்படின்னுட்டு. இந்த பித்ரு தர்ப்பணமும் முன்னோர் வழிபாடும் செய்வதற்கு அமாவாசை திதி உகந்தது. அதிலும் இந்த புரட்டாசி மகாலயபட்ச அமாவாசை திதியில் நீங்கள் உங்களுடைய பித்ருகளுக்கு முறையான தர்ப்பணத்தை கொடுத்து வணங்கினீர்கள் என்று சொன்னால், மற்ற அமாவாசைகளில், அதாவது ஒரு வருடம் நீங்கள் அமாவாசையில் பித்ரு தர்ப்பணம் செய்த பலனினை பெறுகிறீர்கள். இதை ஏன் நான் சொல்றேன்னா, நிறைய பேருக்கு அமாவாசை தோறும் முன்னோர்களுக்கான தர்ப்பணங்கள் செய்வதில் சிரமம் இருக்கும். வேலை பளு காரணமா இருக்கும், நேரமின்மை காரணமா செய்ய முடியாது. அப்படி இருப்பவர்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த புரட்டாசி மாத அமாவாசை திருநாளில் நீங்கள் பித்ரு தர்ப்பணம் செய்வதின் மூலமாக உங்களுக்கு இருக்கிற சகல விதமான பிரச்சனைகளையும் உங்களால் நிவர்த்தி செய்து கொள்ள முடியும். இப்போ இந்த விஷயம் சொல்லும்போது சிலருக்கு ஒரு கேள்வி எழும். என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த மகாளய அமாவாசை திருநாள்ல நாம வந்து இந்த பித்ரு தர்ப்பணம் மட்டும்தான் செய்யணுமா, இல்ல மாந்திரீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை செய்யலாமா அப்படின்னா செய்யலாம். ஏன் சொல்றேன்னா, இந்த மகாளய அமாவாசை தினத்துல நீங்க மாந்திரீகம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்த செய்யணும். காரணம் என்னன்னா, சூரிய கிரகணம் இந்த மகாளய அமாவாசை தினத்துல வருது. சூரிய கிரகணத்திற்கும் மாந்திரீகத்துக்கும் நிறைய ஒற்றுமைகள் இருக்கு. மாந்திரீக சாஸ்திரத்துல இந்த சூரிய கிரகணத்தை பத்தி நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு குறிப்புகளாக. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு மனிதன் மாந்திரீகத்தை கற்றுக்கொண்டிருக்கிறார் அல்லது மந்திரத்தை சொல்லி இருக்கிறார், தேவதையை வசியம் பண்ணிட்டு இருக்கிறார் அப்படின்னா, அவர் சாதாரண நாட்களிலே பூஜைகள் மந்திரங்கள் சொல்லுவதை காட்டிலும் மகாளய அமாவாசை தினத்தில் நீங்க சொன்னீங்கன்னா அது லட்சம் மடங்கு பலனும், சூரிய கிரகண நேரத்தில் சொன்னீங்கன்னா கோடி மடங்கு பலனும் கிடைக்கும்னு சொல்லுது. ஸோ மகாளய அமாவாசையும் வருது, சூரிய கிரகணமும் வருது. ஸோ அந்த நேரத்துல நாம சொல்லணும்னா பல கோடி மடங்கு பலன்களை கொடுக்கும் அற்புதமான ஒரு வரப்பிரசாதமாக அமையும் இந்த மாந்திரீகத்துல. அப்ப நாம என்ன மாந்திரீகம் செய்யலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பணவஷ்ய மாந்திரீக குங்குமத்தை செய்யலாம். இது என்னங்க பணவஷ்ய மாந்திரீக குங்குமம் அப்படின்னா, பொதுவா குங்குமத்திலே மகாலட்சுமி வீற்றிருக்கிறாள். அந்த குங்குமத்தை வசிய குங்குமமா நாம மாத்த போறோம். அதை வந்து மகாலட்சுமி கடாட்சம் உடைய ஒரு குங்குமமாக மந்திரத்தின் மூலமாக மாற்ற போறோம். இது நன்மைக்கு மட்டுமே, எல்லாரும் செய்யலாம். இவங்க தான் செய்யணும் அவங்க தான் செய்யணுங்கிற கட்டுப்பாடு இல்லை. செய்து வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டீங்கன்னா டெய்லி நெத்தியில இந்த குங்குமத்தை இட்டுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு பணப்பிரச்சனை ஆயுள் முழுவதும் வராது. தேவி மகாலட்சுமியினுடைய பரிபூரண அருள் உங்களுக்கு கிடைக்கும், தினமும் கிடைக்கும். இதன் மூலமாக நீங்க மிகப்பெரிய ராஜயோகம் அடைந்து அல்ல அல்ல குறையாத அளவிற்கு உங்களிடத்திலே பணம் சேரும் என்பதிலே ஐயமில்லை. இதை எப்படி செய்யணும்னு பார்க்கறதுக்கு முன்னாடி மகாளய அமாவாசை தினத்துல இந்த சூரிய கிரகண நேரம் எப்பொழுது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆகஸ்ட் மாதம் சாரி அக்டோபர் மாதம் ரெண்டாம் தேதி இரவு ஒன்பது மணி பதினாலு நிமிடங்களுக்கு தொடங்கும் இந்த சூரிய கிரகணம் மறுநாள் அக்டோபர் மூன்றாம் தேதி மூன்று மணி பதினேழு நிமிடங்கள் அதிகாலை வரை இருக்கிறது. ஸோ இரவுல ஏற்படுது. நம்ம நாட்டில் இந்த இந்த கிரகணம் தெரியாது, ஏன்னா இரவுல ஏற்படுது. தெரியாத கிரகணத்திற்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை செய்ய தேவையில்லை. அது என்னங்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கை அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவாக கிரகணம் வந்துடுச்சு அப்படின்னாலும் நம்ம வந்து கர்ப்பிணி பெண்கள் வெளியே வரக்கூடாதுன்னு சொல்லுவோம். கூர்மையான ஆயுதங்களை பயன்படுத்த வேண்டாம்னு சொல்லுவோம். கிரகணம் தொடங்குவதற்கு முன்னாடியும் கிரகணம் முடிந்த பிறகும் குளிக்கணும்னு சொல்வோம். உணவுகளில் தர்ப புல்ல போட்டு வைங்கன்னு சொல்லுவோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாம் அந்த கிரகண சமயத்தில் செய்யக்கூடிய சில விஷயங்கள். ஆனால் நீங்கள் எதையுமே இதை செய்ய தேவையில்லை. இந்த சூரிய கிரகணத்தினால எந்த பாதிப்பும் இல்லை. ஸோ நீங்கள் எதையுமே செய்ய தேவையில்லை. ஆனால் மாந்திரீகமான விஷயங்கள், ஆன்மீகம் சம்மந்தப்பட்டது, தீபம் ஏற்றுறது, கும்புறது, வணங்குறது, இதெல்லாம் செய்யலாம். ஏன்னா நம்ம ஊரில் தான் தெரியலையே, உடல் ரீதியான பாதிப்பு எதுவும் இல்லை. பட் ஆனால் சூரிய கிரகணம் ஏற்படுவது என்னமோ உண்மைதான் இல்லையா? ஸோ அந்த சூரிய கிரகணம் ஏற்படக்கூடிய அந்த டைம்ல நீங்கள் இந்த வசிய குங்குமத்தை தயார் பண்ணி வச்சுக்கோங்க, சிறப்பான பலன் கிடைக்கும். இப்போ உங்களுக்கு தேவை சுத்தமான குங்குமம். சுத்தமான குங்குமத்தை நான் எங்கெங்க போய் தேடி வாங்குறது? பொதுவாக குங்குமத்தை நாமளே தயார் பண்ணலாம். ஆனால் அதில் மிஸ்டேக் என்னென்னா, நிறைய பேர் நம்ம சேனலில் கூட குங்குமத்தை தயார் பண்ணுற வீடியோ ஒரு டூ இயர்ஸ் பிஃபோர் அப்லோட் பண்ணோம். அளவு முறைகளில் நிறைய பேருக்கு கன்ஃபியூஷன் ஆகி அதை கொஞ்சம் அந்த வெங்காரம், படிகாரம், எலுமிச்சை சாறு இதெல்லாம் போடணுங்க. அதில் என்ன ஆயிடுதுன்னா அளவில் டிஃப்ரெண்ட் ஆகிடுது. அவங்க வச்சாங்கன்னா நெத்தியில் அரிக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ பொதுவாக நாம் தயார் பண்ணி யூஸ் பண்ணுறது நல்ல விஷயந்தான். அதனுடைய அளவுகள் கரெக்டாக தெரிஞ்சு யூஸ் பண்ணணும். அப்படி இல்லைன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் குங்குமம் அவ்வளவு ஒரு காந்த சக்தி உடைய ஒரு ஒரு வசிய சக்தி உடைய ஒரு குங்குமம். இது வந்து பல பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். நானும் அனுபவ ரீதியாக வாங்கி யூஸ் பண்ணி நல்ல முறையில் எனக்கு பலன் கொடுத்த குங்குமமாக மதுரை மீனாட்சி அம்மன் குங்குமம் இருக்குது. உங்கள் வீட்டுக்கிட்டையோ அல்லது நீங்களோ மீனாட்சி கோயிலுக்கு போனீங்கன்னா குங்குமத்தை வாங்கிட்டு வாங்க. மதுரை மீனாட்சினாவே குங்குமம் தான் ஃபேமஸ் அங்கே. ஸோ முடிஞ்சால் அந்த குங்குமத்தை வாங்கிட்டு வருங்க. காஞ்சி காமாட்சி கோயிலையும் குங்குமம் தராங்க. அதுவும் ரொம்ப ரொம்ப தெய்வீகத்தன்மை உடையது, வசிய சக்தி நிறைந்து இருக்கிறது. ஸோ இந்த ரெண்டு இடங்கள்ல கிடைக்கிற குங்குமத்தை வசிய குங்குமமா, இயற்கையான விஷயத்தை பெற்ற குங்குமமா இருக்கு. உங்க இந்த ரெண்டு ஊர்கிட்ட இருக்குது, இல்லை யாராவது அந்த கோயிலுக்கு போறாங்கன்னா வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லுங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்க வீட்டுக்கிட்டேயே கோயில்கள் இருக்குது, புனித ஸ்தலங்கள் இருக்குன்னா அங்க குங்குமம் விற்கிறாங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நல்ல தரமான குங்குமம் நீங்க அதை பார்த்தாவே நீங்க தெரிந்து கொள்ளலாம். வாங்கிட்டு வந்து இந்த கிரகண சமயத்துல இரவு வேளை தான் கிரகணம். ஸோ குளிச்சு முடிச்சுட்டு வீட்டில் இருக்கிற பெண்கள் இதை செய்யறது நல்லது. ஏங்க ஆண்கள் செய்யக்கூடாதா? இது வந்து பண வசியத்துக்காக பண்றது. ஸோ பெண்கள் பண்ணா ரொம்ப நல்லது. ஆண்களும் செய்யலாம், ஆண்களும் செய்யலாம், பெண்களும் செய்யலாம். பட் ஒரு வீட்டின் மகாலட்சுமினா அது பெண்கள். ஸோ அவங்க செய்யற பட்சத்துல இன்னும் நல்ல பலன் கிடைக்கும்னு தான் நான் சொல்றேன். நெய் விளக்கு ஏற்றிக்கணும். எப்பயுமே மகாலட்சுமி வேண்டும் போது நெய் விளக்கு தான் ஏற்றணும். ரெண்டு விளக்கு குறைஞ்சபட்சம், அதிகபட்சமா எத்தனை வேணாலும் ஏற்றிக்கலாம். சாதாரண பஞ்சு திரியவே நீங்க போடுங்க. பஞ்சு திரி நெய் ஊத்திட்டு தீபம் போட்டு கும்பிட்டுட்டு நீங்க கிழக்கு பார்த்தபடி அல்லது வடக்கு பார்த்தபடி அமரலாம். வெறும் தரையில் அமரக்கூடாது. ஒரு துணி விரிப்பை போட்டு அது மேலே அமரலாம், இல்லை ஒரு பலகையில் அமரலாம். இப்படி நீங்க அமர்ந்துட்டு அந்த குங்குமத்தை ஒரு தாம்பூல தட்டுல கொட்டிக்கணும். இப்படி தாம்பூல தட்டுல அந்த குங்குமத்தை கொட்டி நல்லா பரப்பிட்டு உங்களோட வலது கை மோதிர விரலால ஓம் எனும் ஓங்காரத்தை எழுத வேண்டும். ஓம் எனும் ஓங்காரத்தை எழுதணும். இப்படி ஓம்னு எழுதி அந்த ஓம் சுத்திட்டு ஒரு முக்கோணம் போட்டுருங்க. ஃபஸ்ட்டு ஒரு முக்கோணம், அதாவது ஃபஸ்ட்டு முக்கோணம் போட்டுட்டு உள்ள ஓம்னு எழுதினாலும் சரி, அல்லது ஓம் அப்படின்னு எழுதிட்டு முக்கோணம் போட்டாலும் சரி. சரிங்களா? ஒரு முக்கோணம், முக்கோணத்துக்குள்ளார ஓம் அப்படின்னு எழுதிக்கணும். இப்படி எழுதிட்டு நீங்கள் கிழக்கு பார்த்தபடி அல்லது வடக்கு பார்த்தபடி அமர்ந்துட்டு கண்களை மூடிட்டு வசி வசி சகலமும் வசி, வசி வசி சகலரும் வசி, இந்த மந்திரத்தை சொல்லணும். இன்னொரு முறை கூட சொல்றேன். வசி வசி சகலமும் வசி, வசி வசி சகலரும் வசி. இது ஒரு வசிய மந்திரம். ஜனவசியம், ராஜவசியம் என்று சொல்லக்கூடிய அனைத்து விதமான வசியங்களுக்கும் பயன்படுத்தக்கூடிய ஒரு வசிய மந்திரம். Very powerful. இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லணும். மற்ற நாளில் சொல்லணும்னா லட்சம் முறை சொன்னாதான் சித்தியாகும். ஆனால் நாம் தான் இந்த கிரகண சமயத்தில் சொல்கிறோமே, கிரகண சமயத்தில் சொல்லக்கூடிய மந்திரங்களுக்கும் செய்யக்கூடிய பரிகார விஷயங்களுக்கும் உங்களுக்கு கோடி மடங்கு பலன் கிடைக்கும். அது மகாலயபட்ச அமாவாசையில் வரும் கிரகண நேரத்தில் நீங்கள் செய்யும் மந்திரம், எந்திரம், தந்திரம் எல்லாத்துக்கும் பல கோடி மடங்கு பலன் கிடைக்கும். ஸோ நீங்கள் ஒரு நூற்றி எட்டு முறை சொல்லிட்டு இந்த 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 தட்டில் கொட்டப்பட அந்த குங்குமத்தை எடுத்து ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கணும். கண்டிப்பாக பிளாஸ்டிக் டப்பாவில் வைக்கக்கூடாது. தாமிர டப்பா, சிமிழ், இதில் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் மற்றவங்களுக்கும் இதை செஞ்சு நீங்கள் கொடுக்கலாம். அண்ணா, அக்கா, உங்கள் உங்கள் தங்கச்சி, ஃப்ரெண்ட்ஸ் யாருக்குனாலும் இந்தாப்பா வசிய குங்குமம் நான் செஞ்சு வச்சுருக்கேன், இது இதை வச்சுக்கோ, வியாபாரம் நல்லா இருக்கும்ன்ட்டு. அதை எப்படி யூஸ் பண்ணணும்னா, டெய்லி காலையில் வெளியே போகும்போது கிழக்கு பார்த்தபடி நின்று ஆணோ பெண்ணோ யார் இருந்தாலும் வலதுகை மோதிர விரலை கொஞ்சமாக எடுத்துட்டு வசி வசி அப்படிங்கிற மந்திரத்தை ஒரு பதினோரு முறை சொல்லிட்டு, ஃபுல்லாக சொல்லணும்ல, முன்னாடி சொன்னோம் இல்லையா, வசி வசி சகலம் வசி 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 சகலரும் வசி, அதை சொல்லணுங்கிறதுல கண்ணாடி பார்த்து, கண்ணாடியில் உங்களோட முகத்தை பார்த்து, புருவ மத்தியை பார்த்து வசி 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 வசின்னு ஒரு பதினோரு முறை சொல்லிட்டு நெற்றியில் அந்த குங்குமத்தை அழகாக இட்டுட்டு போனீங்கன்னா முக்கிய காரியங்கள் எங்கனாலும் போகலாம். அப்படி போகும்போது அற்புதமான பலன் கிடைக்குது. உங்களுக்கு இருக்கிற தடைகள், கஷ்டங்கள், பொருளாதார பிரச்சனைகள், பண பிரச்சனை எல்லாமே தீருது. நல்ல பலனாக இருக்கும். அவசியம் இதை செஞ்சு பயனடைங்க, நல்ல பலனை பெற்றிடுங்கள். வியாபாரம் செய்கிறவங்க, தொழில் செய்கிறவங்க, பிஸ்னஸ் மேன்ஸ், வெளியில் போகிறவங்க எல்லாருமே செய்யுங்க, நல்ல பலன் உண்டு. இப்பதிவு பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.